வணக்கம் சோதன் பிள்ளை ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசி காணப்படங்கள் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாத ராசியிலே வக்கரநிலைகள் செயல்பட்டு வர்றாங்க இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக மாத்தின் முற்பகுதிகள் கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயங்களுக்கான கொஞ்சம் சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும் மாற்றின் பிற்பகுதிகளில் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மந்த நிலைகளும் தடை தாமதங்களும் நிறைந்ததாக இருக்கும் ஸோ அந்த நேரத்தில் மட்டும் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது குறிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளி இடங்களில் அல்லது உடல் நிரப்பங்கள் மூலமாக சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் அல்லது நினைக்கிறக்காக இந்த உதவிகள் அப்படிங்கிறது நல்ல முறையில் கை கிடைக்க ஆரம்பிக்கும் சில பல சப்போர்ட்ஸை மற்றவங்க கிட்ட அல்லது உடல் நிரப்பப்பட்டிருந்து எதிர்பார்த்துருப்பீங்க ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கும் பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உடல் நிரப்பங்களும் கொஞ்சம் மனுசரித்து போகணும் ஏன்னா கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் டாமினேட் பண்ண தான் நினைப்பாங்க நிறைய விஷயங்கள் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க ஸோ அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும் மற்றபடி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் ரொம்பவே சாதகமான நிலைகளில் தான் இருக்குது குறிப்பாக அனைத்துமே பார்த்திங்கன்னா மாற்று முப்பகுதிகளை உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும் மாத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் மனசு வச்சு போக வேண்டியதாக இருக்கும் பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கு பேச்சுவார்த்தைகள் நன்மைகளும் மாதங்களையும் பெற்று வருவேன் பட் கொஞ்சம் அளவோட லிமிட்டோடு வச்சுக்கிறது நல்லது தேவையில்லாத விஷயங்களை சொல்கிறதும் மற்றவங்கள பற்றி அதிகமாக பேசுறதும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதம் மற்றவங்க கொஞ்சம் டவுனேட் பண்ணதான் நினைப்பாங்க ஆனால் மற்றவங்கள பற்றி பேசும்போது கொஞ்சம் கவனத்தோட இருப்பது நல்லது மற்றபடி பேச்சுவார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனுசந்தையான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும் புதிய புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஆர்வம் அதிகமாக ஏற்படும் குறிப்பாக மாதம் தங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடேற்றணும் அப்படின்னு சில பல விஷயங்களை செயல்முறைப்படுத்த ஆரம்பிப்பாங்க அது சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும் ஸோ நல்ல கடினமான முயற்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு கடந்த சில மாதங்களாக சொத்து சோங்கள் வகைகளுக்கும் தேவையில்லாத விலங்குகள் அழற்சிகள் போன்ற விஷயங்கள்லாம் இருந்து வந்திருக்கலாம் அந்த இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தளர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு நிறைய பேருக்கு இந்த வீடு வாகன யோகங்கள் நிலப்புலன் சார்ந்த விஷயங்கள் ஆதாயங்கள் போன்ற அமைப்புகளை நல்லபடியாகவே செயல்பட ஆரம்பிக்கும் பட் என்னென்னா மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் இதுபடியான விஷயங்களை பார்க்கலாம் பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு சிலருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும் வீட்டுக்கு தேவையான ஆடை அலங்கார பொருட்கள் போன்ற அமைப்புகள் அப்படிங்கிறதால் ஏற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது சிலர் இந்த பழையதை கொடுத்துட்டு புதியதை வாங்கக்கூடிய அமைப்புகள் அல்லது வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் இது எல்லாமே நல்லபடியாகவே அமைந்து வரும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கூட அளவான அமைப்புகள்லேயே இருக்கு பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஆகிட்டே தான் இருக்குது ஸோ இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது கொடுக்கல் வாங்குகிற விஷயங்கள் குறிப்பாக இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க சம்பகாலமாகவே இது சார்ந்த விஷயங்கள் உறவுகள் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது செலவுகள் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற நிலை தான் கும்பராசிக்கு போயிட்டு இருக்கும் ஸோ இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள்லாம் தொடர்கதியாக இருக்குது உறவுகள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் கேட்டவர்களுக்கு செலவுகள் முறையாக நிலவுகிட்டு தான் இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீண் விரைவுகள் செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க அதே போல் நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க கொஞ்சம் ரெஸ்ட்லெஸாக அப்பப்போ ஃபீல் பண்ணுவீங்க பட் மாத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சாதகமான நிலையில் செயல்படும் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகள் ஒன்றும் குறிப்பாக மாத்தின் முற்பகுதிகளில் வேலை இடங்கள் எடுத்துகிட்டு பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க மற்றவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே செயல்பட்டு வருவாங்க சரம்பகாரமாக கொஞ்சம் மேட்டிக்கு பூர்த்தியாக செயல்பட்டு வந்தவங்க கூட இந்த மாதம் பரவாயில்லை அப்படின்னு கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நிலைகளில் செயல்பட்டு வருவாங்க நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்புகளை கொடுத்துக்கணும் வருவாங்க கிடையாது சொன்னால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி வருவாங்க அப்படின்னு சொன்னால் பட் இருந்தாலுமே நீங்கள் டாமினேட் பண்ண முடியாது அந்த ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சுக்கோங்க இப்போ ஏதாவது சமாதான பேச்சுவார்த்தைகள் வந்தாலும் கூடாது எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போயிட்டிங்கனாலே உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை பல வகையிலுமே எதிர்பார்க்க முடியும் அந்த வகையில் வெளி விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளே இருக்குது மாத்தின் பிற்பகுதிகளில் மட்டும் மற்றவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும் மற்றவங்களுடைய பேச்சை நம்பி எந்த ஒரு விஷயத்தில் மாத்தின் பிற்பகுதிகளில் இறங்காதீங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாகவே இருக்க ஆன்மீகத்தில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் ஒன்றும் பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நாட்டங்கள் அப்படிங்கிறத அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும் ஸோ இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமே உண்டு சில ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வருவீங்க விருந்து விழாக்களில் பங்கேற்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஒன்று பிரயாணம் சார்ந்த விஷயங்கள சாதகமான தன்மைகள் ஒன்று குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளை இந்த பிரயாணங்கள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் கலகலப்பான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம் ஸோ நாங்களாகவே இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அண்ட் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளே இருக்குது காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க தன் மனதுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு வருவாங்க எல்லா விஷயங்களுமே இஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு செய்து வருவாங்க பட் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் கொஞ்சம் தோல்வி நிலையும் மந்த நிலையும் இருக்கும் எதையும் எடுத்த கோவத்தோடு செய்ய முடியாது அதனால் பொறுமை அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது மற்றபடி காரியத்தில் அனுகூலங்கள் உண்டு பட் நிதானம் தேவை குடும்ப விஷயங்கள் காரியங்களை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது குடும்பத்துக்குள்ளே சில விஷயங்கள் காரியங்கள் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறதும் ஏற்படும் சம்ப காலங்களில் சில விஷயங்கள் காரணங்கள்லாம் கொஞ்சம் மந்தமான நிலைகள் கிணத்துல போட்ட மாதிரி அப்படியே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் பார்த்து வந்திருப்பாங்க பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள நிறையவே மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் குடும்ப உறவுகள் வகையிலும் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் நல்லபடியாக பேசி வந்தவங்களாம் கொஞ்சம் காரசாரமாக இந்த மாதம் பேச ஆரம்பிப்பாங்க வேண்டா வெறுப்பாக இருந்து வந்தவங்க கூட இந்த மரம் கொஞ்சம் அனுசரணையாக பேசி வரவும் செய்வாங்க இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய மாதமாகவே இருக்குது பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மரம் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது பட் மாற்றத்தின் முற்பகுதிகளில் பெற்றோர்கள் வகைகளில் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும் பட் மாதின் பிற்பகுதிகளில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும் குறிப்பாக இந்த மாதம் பெற்றோர்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க ஆனால் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்குது உடன்பிறப்புகள் மேலே அன்பு பாசம் மண் உண்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இது ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் நிறைய விஷயங்களுக்கு தோசப்பொருட்களான அனுசரியான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே சாதகமான நிலைகள் இருக்கும் வாழ்க்கை துணையின் வகையில் இருந்த ஆதாயங்களையும் அந்யோன்யங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் தான் திருமண விஷயங்கள் புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட இந்த மாதம் சாதகமான நிலைகளே இருக்கும் குறிப்பாக மாதத்தின் முற்பதிகள் கணவன் மனைவி உறவுகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சாதகமான முறைகளில் இருக்கும் உங்களுக்கு அனுசரணையான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம் அவங்க வகையிலிருந்து நீண்ட நாள் தேவைகள் அப்படிங்கிறதும் பூர்த்தி ஆகும் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற உருவாகும் சின்ன சின்ன சங்கடங்களே இருந்தாலும் எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய தன்மைகளே எல்லாம் செயல்பட்டுட்டு வரும் ஸோ அதனால் இந்த கணவன் மனைவி குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சாதகமான தன்மைகளே இருக்குது திருமண விஷயங்கள் புத்திர காரியங்கள் கூட ஒரு சாதகமான அமைப்புகளே செயல்பட்டு வரும் பட் மாதத்தின் பிற்பகுதிகளை மட்டும் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுபடாமல் சூழ்நிலை தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய் தரதும் நல்லது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது பொதுவாகவே சமம்ப காலமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முட்டி முட்டா மூலமாக செயல்பட்டு இருக்கும் இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள் தான் இருக்குது ஸோ நீங்களும் அதுக்கு தன்மை அனுசரித்து போய்க்கிறது நல்லது மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது பட் மாத்தின் முற்பகுதிகளில் மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தைகள் கொஞ்சம் மந்தமான நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமான நிலைகள் அப்படிங்கிறதும் இருக்கும் பட் மாத்தின் பிற்பகுதிகளில் கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் அனுகூலங்களும் ஆதாயங்களும் எதிர்பார்க்க முடியும் புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களால் மாணவர்களுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது தொழில் வேலை உத்தியோகத்தில் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும் நீண்ட நாட்களாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் கச்சிதமாக செயல்படுத்தி வருவீங்க பட் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அவசம் கோபம் டென்ஷன் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க பதவி காரியம் செது போகும் அப்படிங்கிற மனசில் வச்சிங்க எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டாக தான் இருக்கும் எதையும் எடுத்தோம் கோபத்தம் அப்படின்னு செய்ய முடியாது கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும் மற்றபடி காரிய அனுகூலம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வாழ்க்கையாளர் தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும் ஸோ ஓராளாக இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள் காரியங்களும் ஒரு சாதகமான நிலைகளே எதிர்பார்க்கணும் குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் கும்பராசிக்காரங்களும் சில சாதகமான அமைப்புகள் உண்டு மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பாதகமாக இருந்தாலும் சில சாதகமான அமைப்புகளும் எதிர்பார்க்கலாம் கொஞ்சம் சூழ்நிலை சந்திப்பு தங்கமாக அனுசரித்து வந்திங்கனாலே அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்